ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 2 இந்தியர்களுக்கு மரண தண்டனையை kuwait நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தில் இனிமேல் ஃபேமிலி விசாவில் வந்துட்டு உங்களுக்கு டிபெண்டன்ட் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது சம்மந்தமான கூடுதல் அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். அட ஆமாங்க, குவைத்தில் இனிமேல் ஃபேமிலி விசிட் விசாவில் வந்துட்டு டிபெண்டன்ட் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாயிருக்கு. இன்னும் அது சம்பந்தமான அப்டேட்டு முழுமையாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் குவைத்தினுடைய ரெசிடென்சி அஃபேர்ஸ் மூலமாக வந்து வெளியிடப்படும். அதற்கு பிறகு அதற்கான முழுமையான அப்டேட்டை வழங்கிடுவோம். அதே போல் இந்த ஃபேமிலி விசிட் விசாவுக்கும் டிபெண்டன்ட் விசாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தானே கேட்குறீங்க. ஃபேமிலி விசிட் விசா அப்படிங்கிறது தற்காலிகமாக குவைத்திற்கு ஃபேமிலியை அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க ஒரு மாதமோ 2 மாதமோ இருந்துட்டு ஊருக்கு போகணும். அது மாதிரியானது தான் ஃபேமிலி விசிட் விசா. அதுவே டிபெண்டன்ட் விசா அப்படிங்கிறது என்னென்னா, ஃபேமிலியை நம்மளோடைய சேர்ந்து இங்கேயே வச்சுக்கிறதுக்கு பேர் தான் டிபெண்டன்ட் விசா. அந்த விசாவாக ஃபேமிலி விசிட் விசாவில் வர்றவங்க மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதில் நிறைய முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி விசிட் விசாவில் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ், அதே போல் மருத்துவ இது வந்து நம்ம ப்ரைவேட்டில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி சிவில் ஐடிலாம் வந்து கிடைக்காது. ஆனால் டிபெண்டன்ட் விசாவாக மாற்றும் பொழுது அவர்களுக்கு ஃபேமிலியாக கூட இருக்கிறதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு சிவில் ஐடி கிடைக்கும், லாங் ஸ்டே ஒரு வருடம் வரைக்கும் இருந்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். இந்த விசாவை கண்டிப்பாக கொடுத்தாங்க அப்படின்னா குவைத்தில் இருக்கக்கூடிய நிறையா வெளிநாட்டவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய பிரகாசத்தையே kuwait அரசாங்கம் ஏற்றி வச்சது மாதிரி இருக்கும். தற்பொழுது அறிவிப்பாக மட்டும்தான் வெளியிடப்பட்டிருக்கே தவிர இன்னும் அஃபிஷியலாக வெளியிடப்படலை. அஃபிஷியலாக வெளியிடப்படுவதற்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. விரைவிலேயே அது சம்பந்தமான அப்டேட்டு நம்முடைய சேனலில் வெளியிடப்படும். அடுத்த தகவல், குவைத்திற்கு அதிக அளவில் போதைப் பொருளை கடத்த முயன்ற 2 இந்தியர்களுக்கு kuwait குற்றவியல் நீதிமன்றம் மரண தண்டனையை விதிச்சிருக்காங்க. அல்தாஃப் கான் மற்றும் அஃப்ரோஸ் பாஷா ஷேக் ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவர்கள் 20,000 தீனார் அபராதமும் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த இதில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, மனோரமா ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு மலையாள செய்தி நாளிதழில் வந்து இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கல்ஃப் நியூஸ்லேயுமே இது சம்மந்தமான அப்டேட் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப்பொருள் கடத்தல், அதே போல் போதைப்பொருள் சம்மந்தமான எந்த ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுருக்கு. குவைத்தில் உங்களுடைய ஃபேமிலிக்கு நீங்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய மானமும் போய் உங்களுடைய குடும்பத்தினருக்குமே ஊரில் மிகப்பெரிய கெட்ட பெயர் வந்து ஏற்படும். ஸோ ரொம்ப ரொம்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறவங்க கவனமாக இருங்க. அடுத்ததாக நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் குவைத்திலேருந்து ஊருக்கோ அல்லது ஊர்லேருந்து குவைத்திற்கோ வரணும் அப்படின்னா ஃப்ளைட் டிக்கெட் எங்கே போடுறீங்க, உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு குறைந்த விலையில் வேணுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.